அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிந்தவூர் வெட்டு வாய்க்கால் பாருங்கள், எப்படி போகுது தண்ணி. மாஷா அல்லாஹ், பாருங்க. இந்த மாதிரி போகுது. இப்படி இருக்குது. நிந்தவூர் வெட்டு வாய்க்கால். எப்படி பார்த்தா உங்களுக்கு வழங்கும் பாருங்கள், எப்படி ரோடு. இதுதான் முஸ்தாம்பி கட்டி கொடுத்த இடம் ஆகுது. இது நிந்தவூருடைய வயல்கள். என்ன இது பாருங்க, பறவை எல்லாம். இந்த ஒரு வயல்கள், இவ்வளவும் வயல். நிந்தவூருக்குரிய வயல் இது. ஆனால் இது முஸ்தாம்பி இருந்த காலத்தில், அவர காலத்தில் இந்த வாய்க்காலை கட்டி கொடுத்தீங்க. ஏனெண்டா இந்த தண்ணி நிரம்பி இந்த ஓடுது பாருங்க. இந்த ஓடி இந்த தண்ணி போய் என்ன செய்ய முடியும்னா, இவ்வளோ போய் இந்த இப்படி இதால் போகுது. நாங்கள் முந்தி காட்டின வயல் இதால் போகுது பாருங்க. இதில் கொக்குகள் இதெல்லாம் வந்து செய்யும், சாப்பிடும், எல்லாம் செய்யும். நிறைய தண்ணி ஓடுது. எப்படி இது நல்ல வெள்ளம் எல்லாம் வரும். இதுதான் வெட்டு வாய்க்கால் நடிக்கிறது. தண்ணி ஓடிக்கிருக்கு. மாஷா அல்லாஹ். இதில் மெயின் ரோடு, இது மெயின் ரோடு பாருங்க. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூகளை தாங்க.